ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜோ வேர்ல்டு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்டான டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். அது என்னதுன்னா Kerala style MEEN POLLICHATHU.
பொரிச்சல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மீனை ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜீரக பவுடர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை நம்ம மீனில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனோட மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் நம்ம மசாலா அப்ளை பண்ணும்போது ஈஸியாக மீனுக்கு உள்ள வர இறங்கி வரும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை ஃபிஷ்ஷோட உள்ள எல்லாம் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இந்த இடையில எல்லாம் மசாலா நல்லா இறங்குறது மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபிஷ்ஷோட தலைப்பகுதி, கண்ணில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணுங்கள். மசாலாவை நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷை வந்து 1 ஹவர் நம்ம தனியாக வச்சுக்க போகிறோம். 1 ஹவர் இந்த மசாலா ஃபிஷ்ஷில் நல்லா இறங்குனாதான் நம்ம ஃபிஷ்ஷை பொரிக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபிஷ்ஷை 1 ஹவர் ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுக்கிறோம். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷை அதில் மீன் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் மசாலா பண்ணுறதுக்கு நம்ம மீன் பொரிச்சு எடுத்த அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறோம்.
நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன உள்ளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 8 பல் பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் மிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணுறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். மிளகாய் தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
கடைசியாக ஹாஃப் லெமனோட ஜூஸை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம்.
மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுக்கிட்டு நம்ம வாழை இலையை எடுத்து வாட்டி எடுக்க போகிறோம்.
வாட்டி எடுத்த வாழை இலையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஃபஸ்ட்டு வச்சு அதோட மேலே நம்ம பொரித்து வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை எடுத்து வச்சு அதுக்கு மேலே மீதமாக இருக்கிற மசாலாவை நம்ம எடுத்து வைக்கிறோம். ஃபைனலாக நம்ம இந்த இலையை பொதிஞ்சு இந்த ஃபிஷ்ஷை தனியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
இனி கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம பொதிஞ்சு வச்சுருக்கிற அந்த மீனை வந்து எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஃபைனலாக திறப்பு விழா நடத்திடலாம். சுட சுட சுவையான மீன் பொளிச்சது ரெடியாகிவிட்டது. வாவ், உண்மையாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிக்கிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க.